ஹலோ காய்ஸ், இது என்ன சொல்றதுன்னு தெரியவே மாட்டேங்குது.
இப்போ என்ன சொல்றதுன்னா,
மழை பெய்யுது காய்ஸ். உங்களுக்கு கொஞ்சம் பிளர்ரா தெரியுமா?
இது இதுதான் ரியர் போட்டுக்கிறது தானே?
ஆமாங்க,
கொஞ்சம் பிளர்ரா தெரியுதா? ஹலோ காய்ஸ், மழை பெஞ்சிருக்கலாம் உங்களுக்கு தெரியலனால.
ஏசி ஆஃப் பண்ணணுமா இல்லை?
இல்லை, ஏசி ஆஃப் பண்ணணும், கரெக்டு தான்.
ஹலோ காய்ஸ், இங்க போய்
ஏசி வந்து அதிகமாக கூல் வைக்கணும்.
ஹலோ காய்ஸ், இங்க பாருங்க, மழையா மழையா இருக்குது நிறையா. இல்ல
கைஸ், இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் பூலாம்பட்டி போயிட்டு வந்தோம். மேச்சேரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ மேச்சேரியில் எப்படி இருந்தது கிளைமேட்டு?
ஆமா காய்ஸ்,
ஒரு மாதிரியான மாட்ரேட்டான கிளைமேட்டு,
எஸ் காய்ஸ்,
வெயிலும் இல்லை,
மழையும் இல்ல மாடமும் இல்ல, ரெண்டுமே இல்ல.
அந்த மாதிரி கிளைமேட் இருந்தது. அப்போ கொஞ்சம் தூரம் வந்தோம். கொஞ்சம் தூரம் வந்தது எப்படி இருந்தது? மழை மழை பேஞ்சு விட்டுருச்சு.
கொஞ்சம் இல்ல மழை எப்படி பெஞ்சு விட்டும்?
மழை பெஞ்சு விட்டுருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்தோம், மழையே இல்லை, நல்ல வெயில்.
ஆமா காய்ஸ், ஆமா காய்ஸ்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நாங்க புலாப்பட்டி
பூலாம்பட்டி வந்தோம். இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பாட் போனோம். எங்க?
தண்ணிங்கெல்லாம் இருக்கும்.
நர்சரி போனோம்.
சரி,
நர்சரி போயிட்டு ஒரு என்ன வாங்கினோம்?
ஒரு செடி வாங்கணும், இல்ல ஒரு ரெண்டு செடி வாங்கணும்.
என்ன கூட செடி வாங்கி வைக்கிறீங்க?
என்ன செடி வாங்கினோம்?
ஓரளவுக்கு ரீசனபிளாக போட்டாங்களா இல்லை அதிகமாக விலை?
பாரிஜாதம்.
இல்லை வீட்டுக்கிட்ட வைக்கிறதா?
ஆ ஆ ஆ மனோரஞ்சிதம், அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ, அப்புறம் இன்னொன்று என்ன வாங்கினோம்? மல்லிகைப்பூ செடி.
ஹலோ காய்ஸ், வீல கடை.
இங்கே மழை கம்மி தான்.
ஹலோ காய்ஸ்,
அது வாங்கிட்டு பூலாம்பட்டியில் போயிட்டு ஃபிஷ் வாங்கி,
இது கல்மீன்
கல் மீன். அது
எல்லாம் டீட்டெயில்டாக சொல்லணும்.
ஃபஸ்ட்டு எப்படி வாங்கலாமா வேண்டாமா?
ஆமா காய்ஸ், ஒருத்தர் டிக்கே செஞ்சுக்கிட்டு வந்தா
டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது காய்ஸ்.
டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
அல்டிமேட் ஃபிஷ்ஷு.
அதுவும் பிளாஸ்டிக் கவர் போட்டு வேவிச்சான், அது இன்னும் டேஸ்ட்டு கூடிச்சு.
ஆமா காய்ஸ்,
அதாவது எங்கள் புஜ்ஜி வீட்டில் செஞ்சு கொடுத்தா சுத்தமாக கை கழுவி கழுவி செஞ்சு கொடுத்தா, அம்மா எனக்கு வேண்டாமா பார்த்துக்கோங்கங்க முன்னாடி வண்டி. நல்லா இல்லை, நல்லா இல்லைம்பா. அவருமா சொன்ன மாதிரி என்னது எண்ணெய் பேப்பரு.
ஆமா காய்ஸ், அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி ஒரு கேக்கும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு என்னன்னா, நாங்க இன்னொரு ஸ்பாட்டுக்கும் போனோம் சாப்பிட்றதுக்கு.
எப்படி மழை
எனக்கு கிண்டர் ஜாய்க்கு போறேன். அப்போ டீ ஆர்டர் பண்ணோம், அது வந்துச்சு. நான் ஒரு கிண்டர் ஜாய் வாங்கினேன்.
காய்ஸ், டீ எப்படி இருந்துச்சு காய்ஸ்?
ஏய் ஏய் கும்போ. அதுக்கப்புறம் காய்ஸ் என்னது இது பேர் என்ன, நாங்க கிண்டர் ஜாயோ ஒரு கேக்கும் ஆர்டர் பண்ணோம். கெஞ்சி கூத்தாடி வாங்கினேன். அதுக்கப்புறம்
யாருடா கெஞ்சி
யாருடா கெஞ்சி கூத்தாடினா
மிரட்டிலடா வாங்கினேன்.
அதுக்கப்புறம் டீ வந்துச்சு. நாமளாம் வந்துச்சு. ஆனா டீ குடிக்கும் போது ஒருத்தர் என்னன்னா என்னமா என்ன
தாத்தாக்கு பர்த்டேன்னு ஒரு ஞாபகம் வந்தது. உடனே நமக்கு என்ன ஐடியா வந்தது, பர்த்டேக்கு கேக் சாப்பிடலாம் எப்படி?
ஆமா காய்ஸ், கேக் சாப்பிடலாம். சின்ன ஒரு கேக்னா அதுவும் நான் சாப்பிட்டேன். எல்லாம் க்ரீம் இருக்குதுங்களா, அது வரைக்கும் கொஞ்சம் க்ரீம் இருக்கால, அது தாத்தாக்கு கொடுத்தாரு. ஏன்னா நானா தாத்தாவுக்கு நான் பர்த்டே, அதனால கேக்கு கொடுக்காம எப்படி பர்த்டே
கம்ப்ளீட் ஆகும். அதனால கொஞ்சோண்டு அந்த டீ கேக்கில் இருந்த
அதுக்கப்புறம் டீ என்ன போடலாமா, என்ன போடல,
சர்க்கரை போடல.
சர்க்கரை போடல காய்ஸ். அது ரெண்டு காமெடி இருந்துச்சு. இன்னைக்கு
நாங்க டீ குடிச்சா உனக்கு காமெடி இருந்துக்குதுடா.
ஆமா காய்ஸ்.
அப்புறம் ஆயா டீ நல்லாவே இல்லை அப்படின்னு அதையும் சொல்லிவிடு.
ஆமா காய்ஸ், எங்க ஆயா எங்க எங்க இந்த பூலாப்பட்டி ஃபேமஸ் ஆச்சுங்க. எல்லாரும் புலாப்பட்டிக்கே வரீங்க. யாரு நானும் வர வைக்கிறேன், வாங்க புலாப்பட்டிக்கு.
வாங்க பூலாம்பட்டி வாங்க, கல் மீன் சாப்பிடுங்க.
எங்க நீங்க பூலாப்பட்டி வந்து சாப்பிடுங்க. அங்க அங்க எப்படி எப்படிங்களா எப்படி எப்படிங்களா டிஃப்ரெண்டா செய்வாங்கன்னு பார்த்துட்டு போங்க. இல்ல ஆமா கைஸ், கிட்டி டிக்கிங்களா சொரிஞ்சு, அதுக்கப்புறம் அக்கலுங்களா சொரிஞ்சு, அதுக்கப்புறம் பாத்ரூம் போய்
சொல்லிவாங்க. அப்புறம் மீன் எடுத்து வச்சு போடுவாங்களா?
அதுக்கப்புறம் வச்சு போடுவாங்க.
அந்த மீன் தான் இருக்கிறதுலயே 5 ஸ்டார் ஹோட்டல் மீனை விட.
ஆமா கைஸ், அது இருக்கிற ஒரு கேக்கோட டபுள் மடங்கா இருக்கும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். வாங்க வந்துக்கிட்டு வாங்க.
இந்த டர்னா
இதெல்லாம் காட்டுது.
எப்படி கொஞ்சம் காய்ஸ் காய்ஸ் காய்ஸ், என்ன வேணும் காய்ஸ்?
சரியாக தான் போச்சு.
குத்து முத்த குத்து முத்த லத்து முத்த காய்ஸ். குக்கி முக்கி குக்கி முக்கி.
கூகுள் போட்டுறோமா பாரு, பக்கமாக ஒரு இதில் சென்னையிலேயே இங்கே ஒரு சந்தில் விட்டு பாலத்தில் மாட்டிக்கிட்டான் காரை.
ம். ஆ.
ஹலோ காய்ஸ், புல்லாப்பட்டி வாங்க.
கிரேன் வந்து தான் தூக்கணும்.
கூகுள் மேப்பா
கூகுள் மேப்பு.
கூகுள் மேப்பில்
ஆமா காய்ஸ்,
இது ஆமா, பயங்கரமா வேலையை கட்டி விட்டோம்.
ஆமா காய்ஸ்.
நம்மள ஊட்டியில விட்டுச்சா ஒரு டைம்.
ஐயோ அப்பா, ஃபர்ஸ்ட் டைம் வேற, அதுவும் ஹில்ஸ்ல.
இருமா.
அப்பா, ஆனா இதெல்லாம் எப்படி தப்பிச்சு வந்தாலும் விட்டு.
ம்.
ஹலோ காய்ஸ், ஹலோ காய்ஸ், இன்னொன்னு ஒரு சிரிப்பான காமெடி இருக்குது. என்னன்னா, எங்க அப்பாக்கு பூலாப்பட்டி போவாங்க. வரும்போது அதுக்கு எதுக்கு எங்க அப்பாக்கே பூலாப்பட்டிக்கு நிறைய டைம் வந்துக்கிறோம்.
ஏன் அப்படி பஸ் ஸ்டாண்ட் உள்ள விடாம போயிட்டோமோ?
நிறைய
நேராக இப்படியே வந்துட்டோங்க நம்ம.
டைம் வரும் போவோம்.
பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போயிருந்துருக்கணும்.
போயிருக்கணும் அப்படியே. நம்ம இப்படி நேராக வந்துட்டோம்.
அதான் சொன்னேன் நான் ரூட்டு.
அது கூகுள் நேரம் போடு.
ஹலோ
ஆ, சொல்லு தங்கமே, சொல்லு தங்கமே.
ஹலோ காய்ஸ், அதுக்கப்புறம்
எங்க அப்பாவுக்கு, ஐ மீன் எங்க வீட்டுக்காருக்கு.
எங்க அப்பாக்கு புலாப்பட்டி நிறைய டைம்னா போய்க்கிறோம். ஆனா வரும்போது இல்ல போகும்போது புலாப்பட்டிக்கு என்ன சம்பவம்னா, எங்க நிறைய டைம் சொன்னல, நிறைய டைம் நான் நிறைய
பாத்துங்க ரோட்ல வண்டி எப்படின்னு.
ஐ பீம்ல வரானுங்கப்பா.
டைம் புலாப்பட்டி போய்க்குவாங்கன்னு சொன்னல. அப்போ எங்க அப்பாக்கு போ தெரியும் நானு. அப்ப எனக்கு கூகுள் மேப் போடுறாங்க. ஆரோட காமெடி
உங்க அப்பா எத்தனை வருஷமா பூலாம்பட்டி வராரு? பூலாம்பட்டி வந்ததுனால உங்க அப்பா என்னென்னலாம் பண்ணிக்கிறாரு?
ஒரு
ஆ, பூலாம்பட்டி வந்ததுனால ஒரு 15 லட்ச ரூபா செலவு பண்ணிக்கிறாரு.
புலாப்பட்டி வந்தவங்க பாடுறோம்.
சொல்லு அதையும்.
ஆமா ஆமா காய்ஸ், 15,000 லோ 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 செலவு பண்ணிக்கிறாங்க.
என்னென்ன பண்ணிக்கிறாரு?
மீன் வாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
ஆ, வாழை வச்சுக்கிறாரு, பாக்கு வச்சிருக்கிறாரு.
ஆமா. ஓ
அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? தொட்டி கட்டிக்கிறாரு. தொட்டி தொட்டி
ஆ என்னடா மூஞ்ச காட்டலன்னு
இதெல்லாம்.
அப்படியே அந்த கேமரா ஏய் ஸ்லோவா பேச, ஆட்டி வெளுத்து விட்றோம்டா.
நினைக்கிறீங்க? ஏய் அங்கே
உங்க அப்பா ட்ரெயின் தூக்கி போனால் அப்படி பேசுகிறேன்.
காதுகிட்ட வந்து நான் அந்த கத்து கத்தனா
கார் ஓட்டிட்டு போனால் அப்படி பேசுகிறேன்.
தங்க தங்க வா, கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு.
பேசு பேசு பேசு.
மூட போடு.
எதுக்கு திடீர்னு அப்படி கத்தனா?
நீ பேசுப்பா, நான் பேசுறேன்.
அவன் எதுவும் பேசக்கூடாது.
இல்ல பேசாதீங்கன்னா பேசாத இருக்க போறோம்.
வாடிப்பட்டு சொல்லுடி தங்கமே.
அவ்வளோதான்.
ஆ, ஓகே.
ஏ கட்ட பண்ண
ஆ, என் ஃபேஸ் காட்டலன்னு சொல்றேன்னு சொன்னீங்க.
ஏன் பேசு காட்டலனா
ம்.
இன்னைக்கு எனக்கு தெரியல காய்ஸ்.
இன்னைக்கு மழை பெய்யறதுனால பேக் கேமரா வச்சுட்டோம்.
சரி வச்சிருமா. சரி வைய.